Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்துல 18வது வசனம். அந்த 18வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்னன்னா, உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்தெந்த காரியத்துல நீங்க நம்பிக்கை வைத்து அவ்வளவுதான், நான் நம்பிக்கை வச்சது வேஸ்ட், நான் நம்பிக்கை வச்ச காரியம் வேஸ்ட். இதை பார்த்து கொண்டிருக்க ஒரு தகப்பனா சொல்றீங்க, ஆமாங்க சிஸ்டர், என் பொண்ணு மேல நம்பிக்கை வச்சேன், ஆனா என்ன என் பொண்ணு என் மேல வைத்திருந்த நம்பிக்கை அவ சீர்குலைத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்து துக்கித்து என்கிட்ட பேசுற மாதிரி தெரிகிறது. இன்னைக்கு கர்த்தர் நம்மள எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து எந்தெந்த காரியங்களை நீங்க செய்தீங்களோ, கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து என்னென்ன காரியங்களை ஆண்டவருடைய பாதத்துல வைத்து புதிதாய் தொடங்கினீங்களோ எனக்கு தெரியாது. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்த காரியத்தில் நீங்க நம்பிக்கை வைத்தீங்களோ அந்த நம்பிக்கை, அதுவும் கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை வைத்து காரியங்களை செய்தீர்களோ அத்தனை காரியத்திலும் ஜெயத்தை காண்பீர்கள். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய ஆண்டவரே உம்மேலே நாங்கள் வைத்த நம்பிக்கை, ஆண்டவரே எங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் ஆண்டவரே உம்மேல நாங்கள் வைத்த நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது என்று நீங்க சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்க யாரோ ஒரு தாயார் உங்களுடைய மனமாறாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க. அம்மா, நீங்க சண்டை போடுறதுனாலோ, நீங்க அவங்க கிட்ட பேசுறதுனாலோ, இல்ல நீங்க அவங்களை கம்பல் பண்ணுகிறதுனாலோ எந்தவித மாற்றமும் நடக்காது. செய்ய வேண்டியது நீங்க ஜெபிங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து என் கர்த்தர் மாற்றி கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு நீங்க அவரை நோக்கி பாருங்க. நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பா, எக்ஸாம்ஸோட ரிசல்ட்ஸ்க்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். நிறைய பேர் எக்ஸாம்ஸ் ஆண்டவரே லாஸ்ட் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கலாம். இந்த நேரத்துல நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவருடைய நம்பிக்கை வீண் போக கூடாது. நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான காரியங்களை என் கர்த்தர் ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீரே எங்களோடு இருந்தே எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவில தூக்கம் இல்லாமல் ஆண்டவரே அநேக காரியங்களை மனதிலே வைத்துக் கொண்டு அசை போட்டு கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நாங்க நினைக்கிறோம். சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அவருடைய நம்பிக்கையை நீங்க வர்த்திக்க பண்ண போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. ஜெயதுனியோடு ஆண்டவரே இந்த நாளை முடிக்க செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பலவீனங்கள் மாறட்டும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.